இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நேற்று இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடந்திருக்கிறது. அந்த தேர்தலில் கம்யூனிஸ்டுக்காரங்களும் காங்கிரஸ்காரங்களும் போய் இவிஎம்மில் அவங்கவுங்க சின்னத்துக்கு, இப்போ கம்யூனிஸ்ட்காரங்கன்னா ஒன்று அருவாள் சுத்தியல் நட்சத்திரம், இல்லைன்னா கதிர் அருவாள், இதில் வந்து போடுவாங்க. congress கட்சிக்காரங்க கைக்கு போடுவாங்க. ஆனால் congress கட்சிக்காரங்க கைக்கு போடும்போது தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போகுது இவிஎம்மில். அருவாள் சுத்தியல் நட்சத்திரத்துக்கு போடும்போது அது தாமரை சின்னத்திற்கு போகுது. உடனடியாக 1.5 மணி நேரம் அந்த பூத்தில் எலெக்ஷனை நிப்பாட்டி இருக்கிறாங்க. எங்கே நடந்திருக்கு தெரியுமா? நம்முடைய பக்கத்து மாநிலம் கேரளாவில். அந்த மாநிலம் முழுவதும் உள்ளாட்சி தேர்தல் நடக்கவிருக்கிறது. நேற்றைய தினம் முதல் கட்ட வாக்குப்பதிவு திருவனந்தபுரத்தில் பூஞ்சிலை என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், அந்த வார்டில் தேர்தல் தினத்திற்கென்று பல மக்கள் போய் வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்தவர்களெல்லாம் கை சின்னத்திற்கும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சின்னத்திற்கும் வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் விழுறது பூராவே தாமரை சின்னத்துக்கு விழுது. உடனே கேரளாவில் தெரியும், நம்ம தமிழ்நாடு மாதிரி தான் போராட்டத்தில் இறங்கிட்டாங்க. 1.5 மணி நேரம் அங்கே ஓட்டிங்கே நடக்கலை. பிற எலெக்ஷன் கமிஷன் வந்து வழக்கமாக பிஜேபிக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதே மாதிரி காலில் விழுந்து கையில் விழுந்து எப்பா தெரியாமல் வந்துருச்சு, அந்த இவிஎம் மிஷினை மாற்றிடலான்னு சொல்லி அந்த இடத்துல திரும்ப வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. இது சம்பவம் ஒன்று. ரெண்டாவது சம்பவம், இதே கேரளாவில் ஒரே ஒரு பாஜக பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், அவருடைய பேர் சுரேஷ் கோபி. தமிழில் ஐ தீனா மாதிரியான படங்களில் நடித்தவர். இந்த ஆள் கடந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் திருச்சூர் தொகுதியில் ஓட்டு போட்டிருக்கார். இந்த முறை இந்த உள்ளாட்சி தேர்தலில் திருவனந்தபுரத்தில் வந்து ஓட்டு போட்டிருக்கார். இது எப்படி அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஆளும் கட்சியும் congress கட்சியும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதற்கு இந்த நொடி வரையிலும் பதில் இல்லை. இது ரெண்டு. சம்பவம் மூன்று, நல்லா கேட்டுங்க, பேரை நல்லா கேட்டுங்க. ஆண்டனி பீட்டர், அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த வாக்காளர் அந்த படிவத்தினுடைய அந்த அந்த ஸ்லிப்போட நேம் வந்து 1523. இவர் என்ன பண்ணியிருக்கிறார்னா, மத்தியானத்துக்கு பிறகு வேலைக்கு போயிருக்கிறார் போல இருக்கு. வேலைக்கு போயிட்டு மத்தியானத்துக்கு பிறகு ஓட்டு போடலான்னு சொல்லிட்டு இந்த ஆண்டனி பீட்டர் என்று சொல்லக்கூடிய நபர் வாக்குச்சாவடிக்கு சென்றிருக்கிறார். சென்ற இடத்துல உள்ள இருந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இல்லை இல்லை, உங்கள் ஓட்டை ஏற்கனவே ஒருத்தர் போட்டுட்டு போயிட்டார் அப்படின்னு. ஒருவேளை காஷ்மீர்ல இருந்து வந்திருக்கலாம், அல்லது பீகார்ல இருந்தோ குஜராத்ல இருந்தோ உத்தரப்பிரதேசத்திலிருந்தோ வந்தவர் யாராவது இவருடைய ஓட்டை போட்டுட்டு போயிருக்கலாம் அப்படின்னு. இது கேரளா, திரும்பவும் நம்ம தமிழ்நாடு மாதிரியே. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா களத்தில் குதிச்சிட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரியை பார்த்து, இது என்னங்க, இது என்ன நடக்குது அப்படின்னு மாதிரி கேட்டு, எனக்கு திரும்ப ஓட்டு போட முடியுமா அப்படின்னு கேட்டால் நாங்கள் கேட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சம்பவம் மூன்று. அடுத்த சம்பவம் நான்கு, எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு.
பாஜக வந்து விலைக்கு வாங்கிய ஒரு பழைய IPS அதிகாரி ஸ்ரீலேகான்னு சொல்லுவாங்க. இந்த அம்மையார் என்னென்னா, எலெக்ஷன் நடந்து ஒரு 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 5-6 மணி நேரத்திலேயே தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் கருத்து கணிப்பு போட்டுட்டாங்க. திருவனந்தபுரம் பகுதியில் பாஜக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்ன. இப்போ எதிர்கட்சிகளெல்லாம் போய் தேர்தல் ஆணையத்திட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. என்னங்க எலெக்ஷன் நடந்துட்டுருக்கு, இந்த நேரத்தில் போய் அவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் பாஜக தான் அங்கே வெற்றி பெறப்போகுதுன்னு எப்படி சொல்லலாம்? மோடி amit shah மாதிரி RSSகாரங்க மாதிரி இந்த கீழ்மட்டத்தில் இருக்கவங்க கூட இந்த மாதிரி தேர்தல் விதிமுறைகளை எல்லாம் மீறுறாங்களே, என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க அப்படின்னு. எடுக்கிறோம் சார், எடுக்கிறோம் சார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த நொடி வரையில், இந்த பதிவு எடுக்கிற வரையில் இதுவரைக்கும் எடுக்கலை. சம்பவம் 4. அடுத்ததாக சம்பவம் 5. என்னுடைய சகோதரி, அவங்க வந்து கேரளாவில் இருக்கிறாங்க. சகோதரியும் சகோதரருடைய கணவரும் ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியும், SIR என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்தம் கேரளாவிலே நடந்தது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பதட்டம், நமக்கு ஓட்டு இல்லாமல் போயிருமோ அப்படின்னு ஒரு பதட்டம். அப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய PLOக்களை பார்த்து அவங்க சொன்னதனுடைய அடிப்படையில் அவங்க பக்கத்தில் உட்கார்ந்து அந்த விண்ணப்ப படிவங்களை எல்லாம் பூர்த்தி செய்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ எலெக்ஷன் டே, ரெண்டு பேரும் காலையில் ஓட்டு போடலாம் அப்படின்னு சந்தோஷமாக அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, போலிங் பூத்துக்கு போயிருக்கிறாங்க. போன இடத்துல என்ன நடந்திருக்கு தெரியுமா? அவங்க ரெண்டு பேருக்கும் ஓட்டு இல்லை. ஆமாம், ரெண்டு பேருக்கும் ஓட்டு இல்லை. இதுதான் கேரளாவில் SIR வாக்காளர் திருத்த பட்டியல் நடந்ததுக்கு அப்புறம் இந்த உள்ளாட்சி தேர்தலில் எலெக்ஷன் கமிஷன் பாஜகவிற்காக செய்திருக்கக்கூடிய பித்தலாட்டம் இது அம்பலமாகி இருக்கிறது. ஆனால் இதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா? எடுக்க போறதில்லை, நமக்கு தெரியும். அதனால தான் rahul gandhi தெளிவாக சொன்னார். என்ன சொன்னார்? அவர் வைத்த 4 மிக முக்கியமான கோரிக்கையில் ஒன்று என்னது? மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தினுடைய கட்டமைப்பை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். இன்று வரை அது முடியாமல் இருக்கிறது. அதை எளிதாக அணுகச் செய்ய வேண்டும். அதற்குள் என்ன இருக்கிறது என்பதை ஆய்வு செய்ய அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றார். சொன்னாரா இல்லையா? இன்னொன்று நல்லா கேட்டுங்க, தமிழ்நாடுக்கும் கேரளாவிற்கும் வெகு விரைவில் தேர்தல் நடக்கவிருக்கிறது. இப்போ தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த உள்ளாட்சி தேர்தலுடைய என்ன நடக்குது அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்ம அனுமானிக்க முடியும். ஏன்னா நம்ம ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. 2026 தமிழ்நாடு கேரளா சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் பாஜக ரெண்டு மாநிலங்களையும் ஆட்சியை பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் நம்ம எல்லாம் என்ன பண்ண போகிறோம்? இல்லை என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்கள். ஏன்னா எலெக்ஷன் கமிஷனை தூக்கி சிறையிலே போட முடியும், இல்லைன்னா எலெக்ஷன் கமிஷனருக்கு தூக்கு வாங்கியா கொடுக்க முடியும், இல்லை எலெக்ஷன் கமிஷனரை தேச துரோக வழக்கில் தூக்கி உள்ளேயா போட முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. செஞ்சிருக்கிறாங்க, ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அம்பலமாயிருச்சு. ஏதாவது ஒரு சிறு துரும்பு நம்மளால் ஏதாவது பண்ண முடிஞ்சிருக்கா? எதுவும் பண்ண முடியல. ஆனால் ட்ரையல் பார்க்குறாங்க.
அப்படி போட்டு பார்க்குறாங்க, கேரளாவில் போட்டு பார்க்குறாங்க. அடுத்தது நமக்கு தெரியும், இங்கே SIR நடந்துருச்சு, இங்கே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. எத்தனை லட்சம் வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டிலையும் இப்போ என்ன இதே மாதிரியான ஒரு திட்டத்தோடு வந்தார்கள் என்றால் வெற்றி பெற்றதற்கு பிறகு என்னங்க பண்ண முடியும்? பிஜேபிக்காரன் வின் பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? உங்ககிட்ட ஏதாவது பதில் இருந்தால் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற யாராவது யார்கிட்டையாவது பதில் இருந்தால் சொல்லுங்கள். பிஜேபிக்காரன் வின் பண்ணிட்டான், அவன் இங்கே வின் பண்ண மாட்டான்னு நமக்கு தெரியும். எவனும் வின் பண்ண மாட்டான். தனியாக பாஜக இங்கே நின்னா டெபாசிட் கூட வாங்க மாட்டானுங்க. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கும் RSSக்கும் அந்த மாதிரி, ஏன்னா விரட்டி அடிப்பார்கள், நமக்கு நல்லா தெரியும். ஆனால் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், வெற்றி பெற்றார்கள் என்று தேர்தல் ஆணையம் அறிவிக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாங்க, என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண முடியுங்க? அப்படின்னா இப்போ பண்ணியிருக்கணும் இல்லையா? இப்போ பீகாரில் அப்படி தான் வந்திருக்கிறாங்க, மகாராஷ்டிராவில் அப்படி தான் வந்திருக்கிறாங்க, பல்வேறு மாநில ஹரியானாவில் அப்படி தான் வந்து எல்லாமே தெரியுதே, பட்டவர்த்தனமாக தெரியுதே. இவங்க வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் வந்திருக்கிறாங்கன்னு எல்லாம் தெரியுதே. இந்த கேரளாவில் இவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் நடந்திருக்கு, யார் என்ன பண்ண முடியுது? எதுவுமே பண்ண முடியல. மீண்டும் சொல்கிறேன், மிகப்பெரிய ஆபத்து இது. முடிந்ததற்கு பிறகு என்ன அப்படின்னா, இந்தியா முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படி நடக்கும். அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு பிறகு இந்தியாவில் அடுத்தது தேர்தலே இருக்காது. மன்னராட்சி முறைக்கு பாஜக கொண்டு போய் சேர்ப்பானுங்க. சேர்த்ததுக்கப்புறம் என்னென்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மண்ணினுடைய குடிமகன்கள் வெளியேற்றப்படுவார்கள், பல பேர் சிறையில் அடைக்கப்படுவார்கள், பல பேர் இந்த நாட்டை விட்டு துரத்தப்படுவார்கள். ஏன்னா டிடென்ஷன் கேம்ப் அசாமிலெல்லாம் உங்களுக்கு தெரியும், ரெடியாக இருக்குது. உள்ளவே நம்மளெல்லாம் தூக்கி உள்ளே போட வேண்டியதான் தாமதம். இப்போ பெரும் திட்டங்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. அவற்றை முறியடிக்க வேண்டியது மிக முக்கியமான கடமை. அவற்றை முறியடிக்க வேண்டிய வல்லமை மக்களுக்கு மட்டுமே இருக்கிறது, மக்கள் போராட்டங்களுக்கு மட்டுமே இருக்கிறது. அதை நாம் நினைவில் கொள்ள வேண்டியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.